ஓம் சாய்ராம். நம்ம சேனல்ல ஒரு மாசத்துக்கு ஒரு 2 தடவையாவது முருகப்பெருமானோட அற்புதங்களை சொல்ற மாதிரி வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். ஏன்னா நிறைய பேர் முருகப்பெருமானோட அற்புதங்களை நமக்கு ஷேர் பண்ணிட்டு வர்றாங்க. சரி, இதையும் நம்ம பக்தர்களுக்கு சொல்லணும், நம்ம பக்தர்களும் இதே மாதிரி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோஸ்லாம் நான் உங்க கூட ஷேர் பண்றேன். நிறைய பேருக்கு நிறைய நிறைய அற்புதங்கள் நடந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் நம்ம கேட்கும்போது நம்ம மனதிலையும் நம்பிக்கை பிறக்கும், பக்தி பிறக்கும். அதனாலதான் இந்த மாதிரி அற்புதங்கள்லாம் உங்க கூட ஷேர் பண்றேன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம். முருகப்பெருமானை நம்பின ஒரு சகோதரிக்கு நேர்ல வந்து முருகப்பெருமான் செய்த ஒரு அற்புதமான விஷயம், உடனே பலன் கொடுத்த ஒரு அற்புதமான விஷயத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த சகோதரி திருச்சியில இருக்காங்க. இவங்க கணவர் திருச்சியில தான் பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். இவங்களும் இவங்க ஹஸ்பண்டும் லவ் மேரேஜ். இப்போ சமீபத்துல திருச்சியில சொந்தமா ஒரு இடம் வாங்கியிருந்திருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பட்ஜெட் போட்டு இந்த பட்ஜெட்குள்ள வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி எல்லாமே பேசி முடிச்சு வீடு கட்டவும் ஆரம்பிச்சிருக்காங்க. வீடு கட்டிக்கிட்டு இருக்கும்போது இவங்களால இவங்க நினைச்ச பணத்தை பரட்ட முடியலையா. அதாவது இவங்க பிசினஸ்ல போட்ட பணமும் இவங்களுக்கு திரும்பி கிடைக்கலையா. அது மட்டும் இல்லாம இவங்க சீட்டு அந்த மாதிரி எல்லாம் போட்டிருந்திருக்காங்க. அந்த பணமும் இவங்களுக்கு வரல. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா வெளியில இவங்களுக்கு 10 லட்ச ரூபாய் கிட்ட பணம் வந்து முடங்கியிருக்கு. இவங்க கட்டிக்கிட்டு இருந்த வீட்டுக்கு இப்ப 10 லட்ச ரூபாய் தேவைப்பட்டிருக்கு. இவங்களால அந்த 10 லட்ச ரூபாயும் திருப்பி எடுக்கவே முடியலையா. கொஞ்சம் தாமதமாயிட்டே இருந்தவொடனே இவங்க ரொம்ப மனசு கஷ்டப்பட்டிருக்காங்க. வீடு வந்து கிட்டத்தட்ட குறிப்பிட்ட மாசத்துக்குள்ள கட்டி முடிக்கிறதா கான்ட்ராக்ட் போட்டிருந்திருக்காங்க. இவங்களால அந்த மாசத்துக்குள்ள பணம் ரெடி பண்ண முடியல அப்படின்னு சொல்லி மனசு ரொம்ப வருத்தப்பட்டிருந்திருக்காங்க. வெளியில கொடுத்த நம்ம பணமும் திருப்பி கிடைக்கல, நம்மளோட சீட்டு பணமும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி ரொம்ப 2 பேரும் மனசு கஷ்டப்பட்டு கடவுள்கிட்ட அப்படியே அழுதுகிட்டே படுத்திருந்திருக்காங்க. அன்னைக்கு நைட்டு இவங்களுக்கு ஒரு கனவு வந்திருக்கு. இந்த சகோதரிக்கு ஒரு கனவு வந்திருக்கு. அது என்னன்னா, இவங்க வந்து ஒரு பஸ்ல போறாங்களாம். பஸ்ல வந்து ஒரு ரெட் கலர்ல சேலை கட்டின ஒரு வயசான ஒரு அம்மா உட்கார்ந்து இருந்திருக்காங்க. இந்த சகோதரியை அவங்க கிட்ட கூப்பிட்டு இருந்திருக்காங்க. கூப்பிட்டு அவங்க இடுப்புல வந்து சுருக்கு பை மாதிரி வச்சிருந்திருக்காங்க. அந்த சுருக்கு பையை ஓபன் பண்ணி அதுல இருந்து விபூதி எடுத்து இந்த சகோதரியோட நெத்தியில பூசி இருந்திருக்காங்க. இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம், யார் இவங்க நமக்கு இந்த மாதிரி விபூதி பூசுறாங்களே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த அந்த நேரத்துல பக்கத்துல முருகனோட பாட்டு ஓடிக்கிட்டு இருந்திருக்கு. செல்போன்ல ஓடிச்சா இல்ல எதுல ஓடிச்சு அப்படின்றதெல்லாம் இவங்களுக்கு கனவுல தெளிவா தெரியல. ஆனா பக்கத்துல முருகனோட பாட்டு சவுண்ட் இவங்களுக்கு கிளியரா கேக்குதான். கனவுல இவ்வளவு அழகா தத்ரூபமா முருகனோட பாட்டு கேட்டிருந்திருக்கு. அப்படியே கண் விழிச்சிட்டாங்களாம். இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. இந்த மாதிரி கனவு இவங்களுக்கு இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கு அப்படின்ட்டு இவங்க ஹஸ்பண்ட்ட சொல்லியிருந்திருக்காங்க. எல்லாருமே திருச்செந்தூர் போனா திருப்ப வரும் அப்படின்னு சொல்லி இப்ப போயிட்டு இருக்காங்க, நம்மளும் வேணா போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லி இவங்க கணவர்கிட்ட கேட்டிருந்திருக்காங்க. இவங்களும் இவங்க கணவரும் சமீபத்துல திருச்செந்தூர் போயிருந்திருக்காங்க.
திருச்செந்தூர் போயிட்டு கடல்ல குளிச்சுட்டு நாளை கிணறுலயும் குளிச்சுட்டு முருகப்பெருமானை தரிசனம் பண்ண வரும்போது திருச்செந்தூர் முருகன் கோயில்ல ஒரு அம்மா உட்காந்துருக்காங்க. சிகப்பு கலர் புடவை கட்டிக்கிட்டு, சிகப்பு கலர் புடவை கட்டிக்கிட்டு உட்கார்ந்திருந்த அந்த அம்மாவை பார்த்த உடனே இந்த சகோதரிக்கு தன்னோட கனவுல வந்த அம்மா மாதிரியே இவங்க இருக்காங்க அப்படின்னு நேரா அந்த அம்மாவை நோக்கி இவங்க ஓடி இருக்காங்க. ஓடி அந்த அம்மா பக்கத்துல உட்காந்துருக்காங்க. இவங்களால எதுவுமே பேச முடியல. அந்த அம்மா அதே மாதிரி இவங்க கனவுல பார்த்த மாதிரியே இடுப்புல இருந்து சுருக்கு பையை எடுத்து அந்த சுருக்கு பையை ஓபன் பண்ணி அதுல இருந்து விபூதி எடுத்து இந்த அம்மாவோட அந்த சகோதரியோட நெத்தியில வச்சு விட்டுருந்துருக்காங்க. இவங்களுக்கும் ஒண்ணுமே பேச முடியல, அந்த அம்மாவும் எதுவுமே பேசலையா. அதுக்கப்புறம் அந்த அம்மா கிட்ட இவங்க ஏதோ சொல்ல வந்திருக்காங்க, அவங்களால அது பேச முடியாம அப்படியே கோயிலுக்குள்ள போயிட்டாங்களாம். கோயிலுக்குள்ள போயிட்டு முருகப்பெருமானை ரொம்ப அற்புதமா தரிசனம் பண்ணிட்டு முருகப்பெருமான்ட்ட தன்னோட கோரிக்கையெல்லாம் சொல்லிட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்த உடனே அவங்களுக்கு மிக மிக பெரிய ஒரு அற்புதம் காத்துட்டு இருந்திருக்கு. என்னன்னா, இந்த சகோதரியோட அண்ணா வீட்டுக்கு வந்திருந்திருக்காங்க. ரொம்பவே இவங்களுக்கு ஆச்சரியம். அவங்களோட அண்ணா வீட்டுக்கு வந்த உடனே இவங்க சகோதரி கிட்ட ஒரு பெட்டியில காசு கொடுத்துருக்காங்க. அதாவது இதுல கொஞ்சம் காசு இருக்குமா, உன்னோட வீடு வந்து பெண்டிங்ல இருக்கு, காசு இல்லாம உன்னோட வீடு கட்டின பணி அப்படியே நின்னுட்டு இருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டேன். இந்த காசை வச்சு உன்னோட வீடு கட்டுமான பணியை சீக்கிரம் முடிச்சிரு, நான் அதுக்கப்புறம் எப்ப தேவையோ நான் இப்போ உங்ககிட்ட வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அண்ணா சொல்லியிருந்திருக்காங்க. இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா இவங்களுக்கு வந்து இந்த வீடு கட்டுற பணி தள்ளி போயிருக்கு, பணம் வேணும், பணம் முடக்கத்தினாலதான் தள்ளி போயிருக்கு அப்படின்ற விஷயத்த யாருக்கிட்டையுமே இவங்க சொல்லலையாம். ஆனா அவங்க அண்ணாக்கு இது எப்படி தெரிஞ்சது, எப்படி பணம் கொண்டு வந்து கொடுத்தாங்க அப்படின்றதே இவங்களுக்கு ஆச்சரியமா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இவங்க சாமி போட்டோவுக்கு முன்னாடி அந்த பணத்தை வச்சு சாமி கும்பிட்டுட்டு பணத்தை எண்ணி பார்த்துருக்காங்க. நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க, உண்மையாலுமே அதான் 10 லட்ச ரூபாய் பணம் அதுல இருந்திருக்கு. உண்மையாலுமே சத்தியமா சொல்லும் போதே உடம்பெல்லாம் சிலிர்க்குது எனக்கு. எவ்வளவு பெரிய விஷயம், சொல்லவே வார்த்தையே இல்லை. அவங்க வந்து எவ்வளவு கேட்டு எவ்வளவு தேவை அப்படின்னு நினைச்சாங்களோ அந்த பணத்தை அவங்க அண்ணாவே கொண்டாந்து அவங்க கிட்ட கொடுத்துருக்காங்க. அதுவும் அப்புறம் வாங்கிக்கிறேம்மா, உன்னோட வேலையெல்லாம் நீ முடி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இவங்க சொல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயம். இவங்க யாருக்கிட்டையுமே இந்த மாதிரி என்னோட பண கஷ்டமா இருக்கு, பண தேவை இருக்கு, என்னோட வீடு பாதியில நிக்குது அப்படின்ற விஷயத்த இவங்க சொல்லவே கிடையாது. ஆனா அவங்க அண்ணா நேரடியா வந்து இந்த பணத்தை கொடுத்துருக்காங்க. அதுவும் 10 லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்துருக்காங்க. அது மொத நாள் தான் திருச்செந்தூர் போயிட்டு வந்திருக்காங்க. அடுத்த நாள் இவங்க அண்ணா வந்து பணம் கொடுத்துருக்காங்க. எவ்வளவு பெரிய அற்புதம் இது! இப்போ சமீபத்துல நடந்திருக்கு.
எனக்கு அவங்க கொஞ்சம் தெரிஞ்சவங்க. உடனே எனக்கு அவங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்குமா, நீ உடனே உன்னோட சேனல்ல சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இப்படியெல்லாம் அற்புதம் பண்றாரு பாருங்க முருகப்பெருமானு. இதுதாங்க உண்மையாலுமே பக்தி, நம்பிக்கை. அவங்க எவ்வளவு தூரம் அவங்க நம்பியிருப்பாங்க கடவுளை, எவ்வளவு தூரம் மனசு வருத்தப்பட்டு திருச்செந்தூர் போயிருக்காங்க. திருச்செந்தூர் முருகனே நேரடியா வந்து கனவுல கூப்பிட்ட மாதிரி இருந்திருக்கு. அதே மாதிரி திருச்செந்தூர் போயிருக்காங்க. அங்கேயும் ஒரு அம்மாவை பார்த்திருக்காங்க. இது எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதம் தான். கனவுல வந்து அம்மாவே நேரடியா பார்த்த மாதிரி இருந்திருக்கு. முருகப்பெருமான தரிசனம் பண்ண அடுத்த நாளே 10 லட்ச ரூபாய் பணம் கிடைச்சிருக்கு. இது எல்லாமே கடவுளை நம்புறவங்களுக்கு கண்டிப்பா இது எல்லாமே சாத்தியம் அப்படிங்கிறது உண்மையாலுமே விஷயம். இதுதான் இப்ப நடந்திருக்கு. அவங்களோட நம்பிக்கை பக்திக்கு முருகப்பெருமான் ரொம்பவே ஒரு அற்புதம் புரிஞ்சிருக்காங்க. நம்மளுமே உண்மையாலுமே பக்தியோட கடவுளை நம்பி வழிபாடு செய்யும் போது நமக்கும் நிச்சயமா நல்ல வழி கிடைக்கும். அவங்க நேரடியா வந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இது நிறைய பேர் அனுபவிச்சுக்கிட்டே இருக்காங்க. கண்டிப்பா நல்லதே நடக்கும், நம்புங்க. ஓம் சரவணபவ முருகா போற்றி போற்றி.